ஹாய் ஆல், இன்றைக்கி நம்மளோட சண்டே லஞ்ச் பிளேட்டை பார்த்தீங்களா, அது எல்லாமே பியூர் வெஜ்ஜு தாங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணியும் பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஈரல் ஃப்ரை மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோங்க. அதுக்கு வந்து ஓவர் நைட் ஊற வச்ச பாசிப்பருப்பை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி த இட்லி மாதிரி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்குவோம். இதை வந்து நல்லா வெந்து எடுத்து க க்யூப்ஸாக கட் பண்ணணும்னு வைங்களேன். இது அப்படியே டெக்ஸ்சர் வந்து நம்ம ஈரல் மாதிரியே இருக்குங்க. இப்போ நம்ம வெஜிடேரியன் சாப்பிட்ற அன்றைக்கி அது ஈரலுக்கு ஒரு நல்ல அருமையான சேஞ்ச் ஓவராக இருக்கும். நம்ம வந்து நான்வெஜ் இல்லைன்ற ஃபீல் இல்லாமல் இதை செஞ்சு கொடுக்கலாம். இது ஹெல்த் வைஸும் நல்லது. பாசிப்பருப்பில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நீங்கள் ஹெல்த் வைஸும் இது பெஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் இது நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நம்ம வானல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க க்யூப்ஸ் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா அது அதுவும் அந்த மிக்சர் கூட நல்லா சேர்ந்து வதங்கி வந்தவுடனே எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக அது வந்து அருமையாக இருக்கும். ஈரல் ஃப்ரை மாதிரியே தாங்க இருக்கும். நம்ம வந்து இந்த வீக்கு புரட்டாசி மந்த்து சண்டேவை இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணி அண்டு வெஜ்ஜு ஈரல் ஃப்ரை வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக.